ஓம் சாந்தி. பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். நாம் சர்வசக்திவான் பாபாவின் குழந்தைகளாவோம். சர்வசக்திவானின் குழந்தைகளாகிய நாம் சக்தி இல்லாமல் இருப்பது நன்றாக இருக்கின்றதா? உண்மையில் பார்த்தோம் என்றால் நாமும் மிகுந்த சக்தி வாய்ந்தவர்களாவோம். பரமாத்மாவின் சக்திகள் நம்மிடம் இருக்கின்றது. நம்முடைய எண்ணங்களில் மிகுந்த சக்தி இருக்கின்றது. சுய சிந்தனையில் நாம் இல்லை என்றால் மாயை நம்மை பரச்சிந்தனை செய்ய வைத்து விடுகின்றது. ஓர் அழகான சிந்தனையை எப்பொழுதும் நீங்கள் செய்து கொண்டே இருங்கள். அதில் பிஸியாகி விடுங்கள். அது என்னவென்றால், எட்டு சக்திகளை பற்றி சிந்தனை செய்யுங்கள். மற்ற சக்திகளும் இருக்கின்றது, அதை பற்றியும் சிந்தனை செய்யுங்கள். இதை பற்றிய சிந்தனையில் நாம் பிஸியாக இருப்போம். இது போன்ற சிந்தனைகளை நாம் செய்யவில்லை என்றால் மாயை வீணான விஷயங்களை சிந்திப்பதில் நம்மை பிஸியாக்கிவிடும். எப்படி சிந்தனை செய்ய வேண்டுமென்றால், நான் ஆத்மா மாஸ்டர் சர்வசக்திவானாக இருக்கின்றேன். சுயம் பகவான் என்னுடைய தந்தை அனைத்து சக்திகளையும் எனக்கு கொடுத்து விட்டார். என்னிடம் சகித்துக் கொள்ளக்கூடிய சக்தி இருக்கின்றது. சகித்துக் கொள்வது என்பது பெரிய விஷயமல்ல. பரமாத்மாவிடமிருந்து அவருடைய சகித்துக் கொள்ளக்கூடிய சக்தி எனக்கு கிடைத்திருக்கின்றது. ஒவ்வொரு பிரச்சனைகளையும் மற்றும் அவமரியாதைகளையும் மற்றவர்கள் கடுமையாக பேசினாலும் சகஜமாக நான் சகித்துக் கொள்வேன். ஏற்றுக்கொள்ளக்கூடிய சக்தி என்னிடம் இருக்கின்றது. பாபா அதை எனக்கு கொடுத்து விட்டார். இந்த உலகத்தில் என்ன நடந்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்வேன். நடந்து முடிந்த விஷயங்களை அடிக்கடி சிந்திக்க வேண்டிய மற்றும் வர்ணனை செய்ய வேண்டிய அவசியம் எனக்கில்லை. ஞானத்தை பற்றிய முழுமையான தெளிவு என்னிடம் இருக்கின்றது. நல்ல விஷயங்களை நான் அப்படியே ஏற்றுக்கொள்வேன். பாபா கூறும் மகா வாக்கியத்தை அப்படியே எனக்குள் ஏற்றுக்கொள்வேன். விஸ்தாரத்தை சாரத்தில் கொண்டு வரக்கூடிய சக்தி என்னிடம் இருக்கின்றது. என்னுடைய மனதில் வீணான எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்தால் அதை ஒரு நொடியில் முற்றுப்புள்ளி என்னால் வைத்துவிட முடியும். பாபா கூறும் ஒரு மகா வாக்கியத்தை விஸ்தாரத்தில் சிந்தனை செய்யக்கூடிய சக்தி என்னிடம் இருக்கின்றது. மனதின் வேலையே சிந்தனை செய்வதாகும். எங்கு மனம் இருக்கின்றதோ அங்கு சிந்திக்கக்கூடிய சக்தி அதற்குள் இருக்கின்றது. சிந்திக்கக்கூடிய சக்தி என்னிடம் இருக்கின்றது. நல்ல முறையில் நான் பாபாவின் மகா வாக்கியத்தை சிந்தனை செய்வேன். ஒருவேளை நான் வீணான எண்ணங்களை சிந்தித்துக் கொண்டிருந்தேன் என்றால் சிரேஷ்டமான எண்ணங்களின் சிந்தனை ஒருபொழுதும் நடைபெற முடியாது.
என்னிடம் பகுத்தறியக்கூடிய சக்தி இருக்கின்றது. யாராவது மனிதர்கள் தவறான எண்ணத்துடன் என்னுடைய அருகாமையில் வந்தால், தவறான பார்வையை பார்த்து கொண்டிருந்தார்கள் என்றால், என்னை ஏமாற்றலாம் என்று ஒருவேளை அவர்கள் நினைத்தார்கள் என்றால், உடனே நான் அவர்கள் யார் என்பதை பகுத்தறிந்து விடுவேன். என்னிடம் தீர்மானிக்கக்கூடிய சக்தி இருக்கின்றது. நான் தீர்மானிக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் பர்ஃபெக்டாக இருக்கின்றது. பரமாத்மாவிடமிருந்து அழகான தீர்மானிக்கக்கூடிய சக்தி எனக்கு கிடைத்திருக்கின்றது. நான் தீர்மானிக்கக்கூடிய விஷயங்கள் ஒருபொழுதும் தவறாக முடியாது. ஏனென்றால் சோல் கான்சியஸ் நிலையில் இருந்து நாம் தீர்மானிக்கும் பொழுது அந்த தீர்மானம் பர்ஃபெக்டாகவும் அனைவருக்கும் நன்மையை செய்யக்கூடியதாகவும் இருக்கும். என்னிடம் ஞானத்தினுடைய சக்தி இருக்கின்றது. என்னிடம் தூய்மையின் சக்தி இருக்கின்றது. என்னிடம் அன்பின் சக்தி இருக்கின்றது. என்னிடம் சேவை செய்வதற்கான சக்தி இருக்கின்றது. அதிகமான சக்திகள் எனக்கு கிடைத்திருக்கின்றது. இதே போன்று சிரேஷ்ட சிந்தனையில் மூழ்கிவிடுங்கள். வீணான எண்ணங்கள் இயல்பாக சமாப்தமாகிவிடும். எந்த சக்தியை பற்றி நாம் சிந்திக்கின்றோமோ அதை நாம் அப்படியே ஏற்றுக்கொள்வோம். அந்த சக்தி என்னிடம் இருக்கின்றது என்று நீங்கள் உறுதியாக நினைவு செய்யுங்கள். அப்பொழுது அந்த சக்திகள் அனைத்தும் உங்களுக்குள் அதிகரித்துக் கொண்டே செல்லும். இந்த சூட்சுமமான ரகசியத்தை நீங்கள் எப்பொழுதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு சக்திகளும் நம்முடைய ஆழ்மனதில், புத்தியில் ஆழ்ந்த உறக்கத்தில் உறங்கிக் கொண்டிருக்கின்றது. அதை விழிப்படைய செய்ய வேண்டியதுதான் நம்முடைய கடமையாகும். நாம் ஒவ்வொரு சக்திகளை பற்றி சிந்தனை செய்யும் பொழுது சக்திகள் அனைத்தும் விழித்துக் கொள்ளும். பிறகு காரியத்தில் நேரத்திற்கேற்றாற்போல் இயல்பாக செயல்படும். சக்தியை விழித்துக்கொள் என்று கூறுங்கள், உடனே விழித்துக் கொள்ளும். ஒரு சில ஆத்மாக்கள் ஒரு முறை கூறினால் அவர்களிடம் இருக்கக்கூடிய சக்திகள் விழித்துக் கொள்ளும். மற்ற ஆத்மாக்கள் பல முறை கூறினால் உடனே விழித்துக் கொள்ளும். அதாவது இரண்டு அல்லது நான்கு முறை கூறுங்கள், உடனே உங்களுடைய சக்தி விழித்துக் கொள்ளும். இன்று நாள் முழுவதும் ஓர் ஆழமான சிந்தனை செய்வோம். என்னிடம் அனைத்து சக்திகளும் இருக்கின்றது. என்னிடம் சகித்துக் கொள்ளக்கூடிய சக்தி இருக்கின்றது. என்னிடம் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சக்தி எப்பொழுதும் விழிப்புணர்வில் இருக்கின்றது. என்னிடம் பகுத்தறியக்கூடிய சக்தி இருக்கின்றது. என்னிடம் விஸ்தாரத்தை சாரத்தில் கொண்டு வரக்கூடிய சக்தி இருக்கின்றது. ஒரு நொடியில் அனைத்து சிந்தனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்க முடியும். நான் ஆத்மா மாஸ்டர் சர்வ சக்திவானாக இருக்கின்றேன். என்னுடைய ஒவ்வொரு அங்கத்திலிருந்தும் சிகப்பு பொன்னிற வடிவிலான சக்திசாலி கிரணங்கள் நாலாபுறமும் பரவிக் கொண்டிருக்கின்றது என்ற அனுபவத்தை செய்து கொண்டே இருங்கள். ஓம் சாந்தி.